வணக்கம். சென்னை அரும்பாக்கம் என்எஸ்கே நகரில் பாஜக மத்திய சென்னை மாவட்ட பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் ரமேஷ் அவர்கள் ஏற்பாட்டில் ஏழை எளியவர்களுக்கும் நலத்திட்ட உதவிகளும் மகளிருக்கு சேலை மற்றும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியினை விளையாட்டு மற்றும் திறன் மேம்பாட்டு பிரிவு மாநில அமைப்பாளர் நயினார் பாலாஜி அவர்கள் துவக்கி வைத்தார். அதன் பின்னர் அமைந்தகரை மார்க்கெட் பகுதியில் ஜிஎஸ்டி வரி குறைப்பு குறித்து வியாபாரிகளிடம் எடுத்துக் கூறி விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். அதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நடிகர் விஜயின் பிரச்சாரம் குறித்து கடுமையான விமர்சனத்தை முன்வைத்தார். சினிமா கவர்ச்சியால் தான் விஜய்க்கு கூட்டம் கூடுவதாகவும், ஒரு நடிகைக்கும் இதே கூட்டம் கூடும் என்றும் குறிப்பிட்டார். இதனால் எந்த ஒரு அரசியல் மாற்றத்தையும் ஏற்படுத்திவிட முடியாது என்றும் குறிப்பிட்டார். தமிழகத்தில் அண்மை காலமாக கல்வியின் தரம் குறைந்து விட்டதாகவும், தமிழ் பேசுவதும் கற்றலும் தமிழ் பற்றிய சிந்தனைகள் எல்லாம் குறைந்து விட்டதாகவும் கூறினார். தமிழகத்தில் மாணவர்கள் அதிக அளவில் போதை பழக்கத்திற்கு அடிமையாகி இருப்பதாகவும் அவர் கூறினார். ஆகையால் தமிழகத்தை மீட்டெடுக்க வேண்டியது அவசியம் என்றும் குறிப்பிட்டார்.
அனைவருக்கும் வணக்கம். பாரத பிரதமர் மாபெரும் தலைவர் நரேந்திர மோடி அவர்கள் எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாள் முன்னிட்டு இந்த மாவட்ட தலைவர், எக்மோர் நகர் மாவட்ட தலைவர் அக்கா தலைமையில் லோக்கல் பொதுச் செயலாளர் பல்வேறு நிகழ்ச்சிகள் ஒரு பதினைந்து நாட்கள் நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்னைக்கு எங்க மாநில செயலாளர் சுமதி அக்கா தலைமையில நாங்கள் எல்லாருமே வந்து இன்னைக்கு எல்லா கடைகளுக்கும் போய் எக்மோர் மாவட்டத்தில் உள்ள திருவிக்கா நகரில் உள்ள எல்லா கடைகளுக்கும் வீதி வீதியை போய் ஜிஎஸ்டியோட வரி விலக்கு எவ்வளவு தூரம் குறைஞ்சிருக்கு, அதோட நன்மைகள் என்ன, எல்லா கடையிலுமே தயவு செஞ்சு குறைச்சி போடுறாங்களான்னு செக் பண்ணிட்டு எல்லா கடையிலும் பொதுமக்களுக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்தி கொண்டு வந்தோம். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு சுமார் ஒரு ஐநூறு டு அறுநூறு பேருக்கு இன்னைக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு ருசியான சமையல் செஞ்சு பிரதமரோட எழுபத்தைந்தாவது பிறந்தநாள் முன்னிட்டு இன்னைக்கு எல்லாருக்குமே அறுபடை விருந்தை வந்து இன்னைக்கு எல்லாரும் சீர சிறப்பாக நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டுள்ளது. தமிழ்நாட்டுல கல்வி எந்த அளவுக்கு வளர்ச்சி பெற்றிருக்கு அப்படின்னு சொல்றதை விட பிற மாநிலங்களை கம்பேர் பண்றப்போ சமீப காலத்துல நம்மளுடைய கல்வி வந்து என்னைக்குமே வந்து தரம் குறையதான் செஞ்சிருக்கு. தமிழ் பேசுறதோ தமிழ் விஷயங்களோ தமிழ் பற்றிய சிந்தனைகள் எல்லாமே வந்து குறைஞ்சிடுச்சு. பொதுவாக பார்த்தீங்கன்னா பசங்க எல்லாருமே வந்து ஒரு கல்விங்கிறத வந்து ஒரு படிப்பு அறிவியல் மட்டும் இல்லாம தன்னுடைய குழந்தைகளோட பழக்க வழக்கங்களை பொறுத்து இருக்கு. குழந்தைகள் இப்போ எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கஞ்சா கடிமை இந்த மாதிரி பல சீர்கேடுகள் போயிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது கல்வி எப்படிங்க வளரும்? எல்லா குழந்தைகளுமே எல்லா மாணவர்களுமே பல விதமான போதை பழக்கத்துக்கு அடிமையாயிட்டு இருக்காங்க. இது கண்டிப்பா தமிழ்நாட்டை மீட்டு எடுக்க வேண்டும்.
நிகழ்ச்சியில் பாஜகவின் மாநில செயலாளர் சுமதி வெங்கடேஷ், மத்திய சென்னை மேற்கு மாவட்ட தலைவர் லதா சண்முகம் உட்பட கட்சியின் மூத்த நிர்வாகிகள் பலரும் பங்கேற்றனர்.